சட்டமன்றத்தில் 10 மாத காலங்களாக tungsten விவகாரத்தில் தமிழக அரசு என்ன செய்து கொண்டிருந்தது என்று கேள்விகளை உரக்கச் சொல்லி அனைவருக்கும் முன் விமர்சனங்களை எழுப்பினார் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி. இதற்கு அடுத்தடுத்து நடந்த நிகழ்வுகளால் மதுரையில் ஜனவரி 7ஆம் தேதி மக்கள் 16 கிலோமீட்டர் நீளத்திற்கு வீதியில் இறங்கி போராடினர். சமூக வலைதளங்களில் எதிர்க்கட்சி தலைவர் பேசியது மிகவும் வேகமாக பரவியது. இதையடுத்து ஜனவரி 10ஆம் தேதி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் மீது வழக்கு தள்ளுபடி செய்ய பரிசீலிக்கப்படும் என்று அறிவித்தார். 5000 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்த பட்சத்தில் அதை வாபஸ் பெறுவதாக அமைச்சர் மூர்த்தி அறிவித்திருந்தார். இவை ஒரு புறம் இருக்க, tungsten சுரங்கம் திட்டத்தை கைவிடுமாறு புதுடெல்லியில் மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டியை சந்தித்து போராட்ட குழுவினர் வலியுறுத்தியிருந்தனர். அதே நாளில் பாஜக மாநில தலைவருமான அண்ணாமலை பொங்கலுக்கு பிறகு tungsten சுரங்க விவகாரத்தில் மத்திய அரசு தகுந்த பதில் தரும் என்று கூறியிருந்தார். இவை எல்லாவற்றிற்கும் மேலாக ஜனவரி 16ஆம் தேதி பொங்கலில் பாலமேட்டு ஜல்லிக்கட்டில் சேவ் அரிட்டாப்பட்டி tungsten மைனிங் என்று வாசகத்துடன் ஜல்லிக்கட்டு நடந்தது. tungsten சுரங்கம் ரத்து செய்யும் அறிவிப்பு நாளை வெளியாகும் என்று மறுபடியும் அண்ணாமலை 21ஆம் தேதி கூறியிருந்தார். tungsten போராட்டம் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்க, இப்படி அடுக்கடுக்காக ஒவ்வொரு நாளும் இதை பற்றி பேசிக் கொண்டிருந்த ஊடகங்கள் இறுதியாக இன்று tungsten சுரங்கம் முழுமையாக ரத்து செய்வதாக மத்திய அரசு அறிவித்துள்ளது. tungsten சுரங்கத்திற்கு இன்று ஒரு முடிவு கிடைத்துள்ளது என்றாலும் சட்டமன்றத்தில் இதற்காக முதலில் எதிர்ப்பு குரலை பதிவு செய்தவர் எதிர்க்கட்சி தலைவரான திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள்தான். 5 ஆண்டு காலமாக அமைதியாக இருந்தாலும் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம், அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் போன்றவற்றில் சரியான எதிர்க்கட்சியாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது அதிமுக. தேர்தல் வர சரியாக ஒரு வருடம் இருக்கும் காலகட்டத்தில் 234 தொகுதிகளிலும் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருப்பதாக கூறப்பட்டிருந்தது. அதன்பின் உடனடியாக அந்த சுற்றுப்பயணம் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக கூறப்பட்டது. இந்த பேச்சு மக்களை முகம் சுளிக்க வைத்திருக்கிறது. அரசியலில் ஒரு நாள் என்பதே மிகப்பெரிய நேரமாக கருதப்படும் நிலையில் இன்னும் ஒரு வருட காலம் இருக்கிறது என்று காத்திருக்கலாம். 2026இல் தமிழகத்தில் 4 முனை போட்டி எப்படி நடக்கப் போகிறது என்று பொறுத்திருந்தே பார்க்கலாம்.